Yazh isaiyalஇன் உறவுகளோடு இனிதே இணைவது நான் உங்கள் சிநேகிதி சசிகலா திருமால். இன்றைய பதிவில் நாம் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவரான Pusalar Nayana பற்றித்தான் காணவிருக்கின்றோம். தொண்டை நாட்டில் சகல வளங்களோடு சிறப்பு பெற்ற ஊர் திருநின்ற ஊர். அவ்வூரில் அந்தணர் குலத்தில் பிறந்த நல் சிவனடியார் பூசலார். லிங்க வழிபாடே மிக சிறந்த வழிபாடாய் எண்ணி அன்றாடம் வழிபட்டு வருபவர். ஏழ்மை நிலையில் இருந்தாலும் சிவமந்திரங்களை தினம் ஆயிரம் முறைகள் சொல்லி சொல்லி இறைவனை தன்னுள் கட்டி போடுபவர். பறித்த பூக்களை மாலையாக கட்டி இறைவனுக்கு சாத்தி அழகு பார்ப்பவர். இறைவனின் அழகு முகத்தை மணிக்கணக்கில் பார்த்து ரசிப்பவர். இறைவனை விட அழகான ஒன்று உலகில் வேறெதுவும் இல்லை என்று உறுதியாய் நம்புகிறவர். காஞ்சிபுரத்தில் மன்னன் ஒருவன் உலகை காக்கும் கைலாசநாதருக்கு கோவில் கட்ட அடிக்கல் நாட்டப் போகிறார் என்பதை அறிந்தார் பூசலார். இவருக்கும் இறைவனுக்கு பெரும் கோயில் கட்ட மிகுந்த ஆர்வம்தான். மன்னர் செல்வந்தர், ஆட்சி அதிகாரமுள்ளவர், அவரால் வானுயர கட்ட முடியும். ஏழ்மை நிலையில் உள்ள தன்னால் என்ன செய்ய முடியும்? சிறு அளவு கோயிலை கூட கட்ட முடியாது. இறைவனுக்கு உள்ளத்தில் பெரும் கோயிலை கட்டலாமே. உள்ளமே பெருங்கோவில், ஊன் உடம்பு ஆலயம் என்று சிவனடியார் ஒருவர் கூறியிருக்கிறார் அல்லவா? அதனால் அவர் இறைவனுக்கு பொருட்செலவில்லாது மனதிலேயே கோவிலை கட்ட ஆரம்பித்தார். இறைவனின் ஆசியோடு அடிக்கல் நாட்டினார். மதில் சுவர்களை ஏற்றினார். உள்ளே மண்டப தூண்கள் நிறுத்தப்பட்டன. அதன் மேல் மண்டபம் கட்டமைக்கப்பட்டது. வெளிப்புறம் நுழைவாயிலில் வானுயர கோபுரம் எழுந்தது. மிகச்சிறந்த சிற்ப கலைஞர்களை கொண்டு அற்புதமான இதய கோவிலை எழுப்பினார் பூசலார். இறைவனை கருவறையில் வைத்து கும்பாபிஷேகம் செய்து முடிக்க வேண்டும். அக்கோவிலை திறக்கும் நாளையும் குறித்தார். இதே வேளையில் காஞ்சி மாநகரில் நீலகண்ட பெருமான் அகிலாண்ட நாயகன் கைலாசநாதரின் கோவிலும் கட்டி முடிக்கப்பட்டு கும்பாபிஷேகத்திற்காக காத்திருந்தது. பூசலார் என்ற நாளை குறித்திருந்தாரோ அதே நாளில்தான் இறைவனை கொண்டு கோவிலை திறக்க மன்னரும் நாள் குறித்திருந்தார். அன்றிரவு உறங்கும்போது மன்னரின் கனவில் வந்த ஈசனார், சீடரே, திருநின்ற ஊரில் பூசலார் என்ற சிவனடியார் கோவில் கட்டி நீ குறித்த நாளையே அவரும் கும்பாபிஷேகத்திற்காக நாள் குறித்திருக்கின்றார். நீ இன்னொரு நாளை குறி, நான் அப்போது வருகிறேன் என்று கூறி மறைய மன்னன் விருட்டென்று எழுந்து, இறைவன் என் கோவிலுக்கு முன்னர் அக்கோவிலுக்கு செல்கிறார் என்றால் இக்கோவிலை விட மிக அற்புதமானதாகவே இருக்கும். அக்கோவிலை நாமும் சென்று பார்ப்போம் என்று தன் அமைச்சர்களோடு காஞ்சிபுரத்திலிருந்து திருநின்றவூர் சென்றார். அவ்வூரில் கோவில் கும்பாபிஷேகத்திற்கான சிறு அறிகுறியும் இல்லை. மக்களிடம் பூசலார் பற்றி விசாரித்தார். சிவனடியார் பூசலார் ஊருக்கு மேற்கே உள்ள குளக்கரையில் அமர்ந்திருப்பார் என்றனர். மன்னன் அங்கு செல்ல ஒரு மரத்தின் கீழ் பூசலார் என்ற சிவனடியார் கண்களை மூடி யோக நிலையில் உட்கார்ந்திருந்தார். அவரை அணுகிய மன்னன், சிவனடியாரே, தாங்கள் சிவபிரானுக்காக கட்டிய கோவில் எங்கே இருக்கிறது? அதை காட்டும் என்று மெல்ல கேட்டார். குறுக்கே பேசாதீர்கள். நான் எழுப்பிய கோவில் கருவறையில் இறைவன் இப்போதுதான் புகுந்துள்ளார். அவருக்கு பூஜை செய்ய வேண்டும். சற்று பொறுங்கள் என்று கூறினார் பூசலார். மன்னரும் அமைச்சர்களும் அமைதி காத்தனர். சிறிது நேரம் கழித்து கண்களை திறக்க அவைகளில் தெய்வ ஒளி பிரகாசித்தன. மன்னர் அவரை பார்த்து, ஐயனே, கோவில் எங்கே என்று கேட்டார். மன்னா, நான் கற்களால் கோவில் கட்டவில்லை. எனது உள்ளமே கோவில், உடம்பே ஆலயம், உயிரே சிவலிங்கம். இறைவனுக்கு சுத்தமான வாயே கோபுரவாசல் என்று தான் கட்டிய இதய கோவில் பற்றியும் அதற்கு கும்பாபிஷேகம் நடத்த இறைவன் வந்ததையும் கூறி முடித்தார். ஐயனே, நான் கட்டிய கற்கோவிலை விட தாங்கள் இறைவனுக்காக கட்டிய இதய கோவிலே மிகச் சிறந்தது, என்றும் அழியாதது என்று கூறி பூசலாரின் காலில் விழுந்து வணங்கினான் மன்னன். இறைவனுக்காக இதய கோவிலை கட்டிய பூசலார் தன் சிவத்தொண்டை முடித்துவிட்டு அவர் கைலாயம் அழைக்க அங்கு சென்று இறைவனின் காலடியில் ஐக்கியமானார். திருச்சிற்றம்பலம். சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.